தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இங்க ஒவ்வொரு வாக்குகத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வாக்காளர் முகவரா நிறைய பேர்த்த இளைய தலைமுறை உட்கார வச்சிருக்கோம். இந்த திமுக அரசு என்ன பண்ணுது அப்படின்னா அவங்களெல்லாம் மிரட்டல் விட்டு அவங்களெல்லாம் வெளியே போக வைக்கிறாங்க, பணத்துக்கு அடிமைப்படுத்த பார்க்குறாங்க. இந்த திமுக அரசு பத்து கட்சியோட கூட்டணி வச்சுட்டு நாம் தமிழர் கட்சியை கண்டு பயந்துக்குது. இந்த பயம் இருக்கட்டும் தான் நாங்களும் சொல்றோம். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கள்ள ஓட்டு நடந்துட்டு இருக்கு. நாங்களும் ப ஒவ்வொரு பகுதி போகும்போது பார்க்குறோம், நம்ம தம்பி தங்கைகள்லாம் சொல்றாங்க இந்த மாதிரி தவறு நடக்குதுன்னு. அப்ப நம்ம பக்கத்துல நடக்கிற ஒரு நாற்பத்தி ஒன்பதாவது வாக்ககத்துல நாங்க போய் கேள்வி கேட்கிறோம். இப்ப காலையில இருந்து நாற்பது ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. நாம ஓட்டு போடும்போது வாக்காளர் அட்டை வச்சு அதுல புகைப்படம் இருக்கும், நம்மளோட எண்ணெல்லாம் இருக்கும், முகவரி இருக்கும். ஆனா அந்த சீட்டு வாக்குச்சீட்டுல வந்து எதுவுமே இருக்காது. ஆனா அந்த வாக்குச்சீட்டை வச்சு ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப வந்து இங்க வாக்கு செலுத்திட்டு இருக்காங்க.
எவ்வளவு வாக்கு செலுத்திருக்காங்க?
கிட்டத்தட்ட நாற்பது வாக்குகள் செலுத்தியிருக்காங்க.
ஒரே ஆளா?
ரெண்டு பேர் மாறி மாறி வாக்கு செலுத்திட்டே இருக்காங்க.
ரெண்டு.
நம்ம தம்பிங்க அந்த இடத்துல வந்து முகவரா உட்கார்ந்து இருக்கும்போது அந்த அதிகாரிகிட்ட, தேர்தல் அதிகாரிகிட்ட போய் சொல்லியிருக்காங்க, இவங்க ஏற்கனவே வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க, ஆனா மீண்டும் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னு. அப்ப அந்த தேர்தல் அதிகாரி இன்னொரு அதிகாரிகிட்ட சொல்றாங்க, சரி பாத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் அவங்க வராங்க. அப்ப தம்பி சாப்பிட வரும்போது எங்களுக்கு அழைப்படுத்தி சொல்றாங்க, இந்த மாதிரி வாக்கு செல் மாறி மாறி வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க, கள்ள ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நாங்க ஜனநாயக முறைப்படி நாங்க அங்க போய் இந்த மாதிரி வாக்ககத்துல வந்து திரும்ப திரும்ப வாக்கு செலுத்திட்டு இருக்காங்க, இதன் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்களுக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். ஆனா அவங்க அதுக்கு பதில் சரியா கொடுக்கவே இல்லை. இதுல காவல்துறை உள்ள வராங்க, திமுக கட்சிக்காரர் உள்ள இருக்காங்க, எங்களை வந்து அடக்குறாங்க, நீங்க யாரு கேட்கறதுக்கு அப்படின்னு எங்களே கேட்கறாங்க. அப்ப இங்க தவறு நடக்கிற இடத்துல நாம கேள்வி கேட்காம இப்ப என்ன யாரு கேட்ப கேட்பாங்க? நாம் தமிழர் கட்சி தவறு நடந்தா தட்டி கேட்கிற கட்சி தான். எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எங்களுக்கு அப்படிதான் வளர்த்திருக்காரு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து தவறு செய்யும் போது அந்த இடத்துல நாங்க கேள்வி கேட்கிறோம். அப்ப இந்த காவல்துறையும் தேர்தல் அதிகாரியும் எங்களை விரட்டுறதுக்கு தான் பாக்குறாங்களோ இல்லையா, அங்க தவறு செஞ்ச திமுக அவங்கள தட்டி கேட்கவே கிடையாது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, காலையில இருந்து எங்க வேட்பாளர் துண்டு போட்டுட்டு போறாங்க. இத்தனைக்கும் சின்னம் பதியாத நாம் தமிழர் கட்சி சிகப்பு மஞ்சள் துண்டு தான் போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த துண்டு போட்டுட்டு உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி சொல்லும் போதுங்கட அவங்க ஜனநாயக முறைப்படி அவங்க துண்டை மறைச்சிட்டு மடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ள போறாங்க. ஆனா இங்க வாக்ககத்துக்குள்ளேயே திமுக காரங்க கரவேஷ்டி கட்டிட்டு உள்ள நிக்கிறாங்க. இதுதான் ஜனநாயக தேர்தலா? மக்கள் இதைத்தான் விரும்புறாங்களா? அப்ப ஓட்டுக்கு காசை கொடுத்து பத்து கட்சியோட கூட்டணி வச்சுட்டும் கள்ள ஓட்டு போட்டுட்டு இவ்வளவு தூரம் அராஜகம் பண்ற இந்த திமுக ஆட்சி நம்மளுக்கு இது தேவையான்னு கேட்கிறோம்.
நேர்மையா நின்று எந்த மக்களுக்கும் வாக்குக்கு காசு கொடுக்காம தன் கொள்கையை மட்டுமே சொல்லி மக்களுக்கு தேவையான பூர்த்தி பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் தன் வேர்வையை ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உழைச்சிட்டு இருக்கிற நாம் தமிழர் பிள்ளையோட உழைப்பு என்ன ஆகிறதுன்னு தான் எங்களுக்கு கேள்வி. இது நாள் இன்ன வரைக்கும் கள்ள ஓட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க. காலையில இருபத்தி மூணு புள்ளி பர்சன்டேஜ் பதினோரு மணிக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் இருந்தது. மதியத்துக்கு மேல ஐம்பத்தி ஆறு வருது. மூணு மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஆறு வருது. அப்ப அவ்வளவு மக்கள் ஓட்டு செலுத்துனாங்கன்னா இல்ல. நாங்க ஒவ்வொரு இடத்துலயும் வாக்கு செலுத்துற ஒவ்வொரு வாக்ககத்துக்கும் போறோம். மக்கள் குறைவாதான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா வாக்கு சதவீதம் மட்டும் அதிகமாகுதுன்னா என்ன காரணம்? இங்க கள்ள ஓட்டு முறைப்படி கள்ள ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க இந்த திமுக அரசு. இந்த
வேற வேற பூத்லயும் அதே மாதிரி நடக்குதா?
எல்லா இடத்துலயும் அதுதான் நடக்குது. நேர்மையா இருக்கிற அதிகாரிகள் மட்டும் இடத்துலதான் இல்ல, மத்த இடத்துல இல்ல அதிகாரிகள் திமுக அரசுக்கு அடிபணிஞ்சு இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
இதே மாதிரி தான் அங்கேயும் அந்த வாக்கு சதவீதம் ஜாஸ்தியா கள்ள ஓட்டு பதிவு பண்ணியிருக்கா?
எல்லா இடத்துலயுமே வாக்கு சதவீதம் அதிகமாயிட்டு இருக்கிறனாலதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலவரப்படி வந்து ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு ஐம்பத்தி ஆறு சதவீதம் வருது அப்படின்னா என்ன காரணம்? காலையில இருபத்தி மூணு இருந்தது, மக்கள் குறைவா எல்லாருமே இன்னைக்கு வேலையாட்களா போயிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ஓட்டு போட போகல அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறாங்க. அப்போ ஓட்டு போட்டாலும் ரெண்டாயிரம் ரூபாய், ஓட்டு போடலைன்னா ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது எந்த
அப்ப அவங்க ஓட்டு போடலைன்னா அந்த ஓட்டு அவங்க போடுவாங்களா?
அவங்க ஓட்டு போட்டுக்க வேண்டியதுதான்.
ஆ.
அப்ப அது கள்ள ஓட்டு தானே. என்னோட ஓட்டை வேற ஒருத்தர் போட்டா அது கள்ள ஓட்டு தானே. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நான் பணத்தை வாங்கிட்டு நான் வீட்டுல இருந்துக்கலாம், என்னோட இல்லைன்னா வேலை வெட்டிக்கு போய்க்கலாம், எனக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் லாபம். மக்களை வறுமையில தள்ளிட்டீங்க, அந்த காசு கிடைச்சது அதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அப்ப அவங்க அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அவங்க போயிடுறாங்க. அவங்க அவங்க ஓட்டை இந்த திமுக காரங்க ஓட்டு போடுறாங்க.
இப்ப இந்த இடத்துல குறிப்பிட்டு இங்கதான் பிரச்சனை வந்திருக்கு, வேற எந்த இடத்துலயும் அந்த மாதிரி பிரச்சனைகள் அவ்வளவா வரலையே.
வே வரல அப்படின்னா நாங்க முன்னின்னு எங்க இடத்துல பக்கத்துல அன்னைக்கு தம் அந்த தம்பி அழைப்படுத்தி பேசுனாங்காட்டி தான் எங்களுக்கு அந்த விஷயம் தெரியுது. மற்ற இடத்துல நடக்குது, ஆனா அங்க அடக்குமுறை பண்றாங்க. ஒரு இடத்துல நம்ம தம்பி தங்கைகள் இருந்திருக்காங்க உட்கார்ந்து, அவங்கள மிரட்டி வெளியே தள்ளிட்டாங்க. மீண்டும் நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் அங்க போய் அவங்கள மீண்டும் உள்ள உட்கார வச்சாங்க. திரும்ப அவங்கள வெளியே அனுப்பியிருக்காங்க.
இப்ப நீங்க இப்ப வந்து விரட்டப்பட்டவங்க வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்களா இல்ல உங்களுக்கு ஆதரவா வந்து உட்காரு?
நாம் தமிழர் கட்சிக்கு தன்னெழுச்சியா வந்து வாக்ககத்துல உட்கார்றதுக்கு நம்ம இளைய தலைமுறை தம்பி தம்பிகளா வந்தாங்க. ஆனா இந்த திமுக என்ன திமுக காரங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க அம்மா அப்பாவுக்கு அழைப்பு எடுத்து பேசி அவங்க வாக்ககத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வெளியே வர வச்சது இந்த திமுக அரசு. இந்த மாதிரி
அப்ப அந்த அவங்க நீங்க குறிப்பிட்ட நபர் வந்து வெளியில போகல, அவங்க மிரட்டியும் போகல.
மிரட்டியும் அவங்க வெளியே போகல. ஆனா அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லி அழைப்படுத்து பேசி அவங்க அந்த அச்சத்துக்கு பயந்து தம் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு அவங்க அம்மா அப்பா அந்த குழந்தை அந்த பெண் அந்த பெண்கள் இரண்டு பேர்த்துக்கிட்ட கூப்பிட்டு பேசி அவங்க அதுக்கப்புறம் வெளியே வராங்க.
ம்
அப்ப இதுதான் ஜனநாயக அரசியலா? இது இதை நம்ம தட்டி கேட்டா நம்மளை வந்து தீவிரவாதி மாதிரி காட்டுற மாதிரி சீமான் ஒழிக சீமான் ஒழிக நாம் தமிழர் கட்சி என்னை ரொம்ப கொச்சையா பேசுறாங்க, தப்பு தப்பான ஒரு கையசைவு பண்றாங்க. சொல்லி கொடுத்தா இது சமூக நீதியா?
பெரியார் மண்ணுல பெண்களுக்கும் கூட பாதுகாப்பு இல்லாம கா பெண்களுக்கு பாதுகாப்பு பெண் உரிமை காக்கிற இந்த பெரியார் மாவட்டம், திமுக அரசு பெரியார் பெரியாருன்னு சொல்ற இந்த தீர் இந்த ஈரோடு மாவட்டத்துல இப்படி ஒரு பெண்ணுக்கு ஒரு அனிமை அநீதி நடக்குது. ஒரு பெண்ணை இவ்வளவு கேவலமா இந்த திமுக கார பேசுறா. அப்படி இருக்கும்போது இதுதான் திராவிடம் கற்றுக் கொடுத்த, இந்த பெரியார் கற்றுக் கொடுத்த இந்த பெரியார் மண்ணுல நடக்கிற இந்த திமுக அரசு.
ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கங்க
இப்போ என்ன நடந்தது அந்த இடத்துல? வந்து ஒரே கூச்சல் குழப்பமா இருந்தது. கள்ள ஓட்டு போட்டாங்கன்னு இப்போ உங்கள் ஆளுங்களை வந்து ஒரு ஒரு அஞ்சாறு பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மித்த பேர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திமுகவை சார்ந்தவங்கலாம் சீமான் ஒழிக சீமான் ஒழிகன்னு சொன்னாங்க. ஆனால் உங்கள் அஞ்சாறு பேரை மட்டும் அந்த சந்துக்குள்ள இருந்து நீங்கள் உங்களை த அந்த ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறை வந்து உங்களை தள்ளிக்கிட்டே போனாங்க. ஒரு இருபது இரநூறு மீட்டருக்கு மேலே போயிருக்கு. என்ன நடந்தது? பிரச்சனைகள் என்ன?
ஐயா. வந்துட்டு என்னோடய பேர் வந்துட்டு ஐயப்பனுங்க, ஈரோடு மாவட்ட செயலாளருங்க. இங்கே என்ன நடந்ததுனாங்க, அங்கே நாற்பத்தி ஒன்பதாவது பூத்தில் கல்லோட்டுகள் போடப்பட்டது, இது உண்மை. அது அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற பூத்தில் இருக்கிற நம்ம தம்பி எங்களுக்கு அழைச்சாருங்க. அழைச்ச பொழுது நாங்கள் இங்கேருந்து விரைந்து நாங்கள் போய் கேட்டோம். கேட்டதையுமே எதுக்காக இங்கே கல்லோட்டுகள் போடப்பட்டது அப்படின்னு கேட்டோம். இல்லைங்களே அப்படின்னு மழுப்புனாங்க தேர்தல் அலுவலர். அப்போது தேர்தல் அலுவலர்கிட்ட ஏன் தம்பி நீ சொல்லியான்னு நாங்கள் அந்த பையன் கூட கேட்டதுமே இல்லைங்கன்னா நாங்கள் தேர்தல் அலுவலர்கிட்ட சொன்னோம். அவங்க கண்டுக்காமையே இருந்தாங்க. மாறி மாறி வந்துட்டு ரெண்டு பேர் வந்து ஓட்டு போட்டுட்டே இருந்தாங்க. நாற்பது ஓட்டுகள் பக்கத்தில் போட்டாங்க. அதனால தான் உடனடியாக நாங்கள் இது வந்து தடுக்கிறதுக்காக உங்களை கூப்பிட்டோங்க அப்படின்னு தம்பி தகவல் கொடுத்தாரு. அதை நாங்கள் போய் கேட்டோம். எங்கள் எங்கள் அம்மா இது மாதிரி வந்துட்டு தேர்தல் ஜனநாயகத்தின் அடிப்படையில் நடக்குதா இல்லை பணநாயகத்தின் அடிப்படையில் நடக்குதா நாங்கள் கேள்வி கேட்டோம். இல்லை இல்லைங்க, ஜனநாயகத்தின் அடிப்படையில் தாங்க கே நடக்குது. போலி ஓட்டுகள் இங்கே நாற்பது ஓட்டுகள் போடப்பட்டது, எதற்காக நீங்கள் விட்டீங்க? வாக்ககத்தில் நீங்கள் வந்துட்டு இல்லைங்க ஒவ்வொருத்தர் வந்து வாக்கத்தில் பார்க்க மாட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை இல்லைங்க, ஒவ்வொருத்தர் வந்துட்டு அவங்களோட ஐடென்டி ப்ரூஃப் ஒவ்வொன்றும் ஆதார் கார்டு எட்டு வருவாங்க, டிரைவிங் லைசன்ஸ் எட்டு வருவாங்க, ஒவ்வொன்று ஓட்டர் ஐடி எட்டு வருவாங்க. ஒவ்வொன்றும் எட்டு வரதுனால எங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்து அதை பார்க்கல. நீங்கள் முக முகத்தை பார்த்துட்டு தானே நீங்கள் ஓட்டு போட அனுமதிப்பீங்க, முகத்தை பார்க்காம அனுமதி அனுமதிக்க மாட்டீங்களே? மை வைப்பீங்களே? மை வைக்க வச்சிருக்குதா இல்லையான்னு உங்களுக்கு தெரியுமில்ல? ஒரு டைம் ஓட்டு போகிறதுக்கு மை வை மை வைப்பீங்களான்னு கேட்டோம். இல்லைங்க, அதெல்லாம் வச்சு தான் நாங்கள் ப்ராப்பராக தான் பண்ணுவோங்க அப்படின்னாங்க. நீங்கள் இது கல் ஓட்டுகள் நீங்கள் போடப்பட்டது இது உண்மை, ஊர்ஜிதமாயிடுச்சு அப்படின்னு நாங்கள் கேள்வி எழுப்பினோம். உடனே தேர்தல் அலுவலர் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்தார். என்ன என்ன பிரச்சனைங்கன்னு கேட்டாங்க. இங்கே கல் ஓட்டுகள் போடப்பட்டது, நீங்கள் இந்த தேர்தல் அலுவலர் இங்கே அந்த அம்மா கூட நம்ம பையன் சொல்லியிருக்காங்க, சொல்லி அவங்க கேட்காம எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உட்காந்துட்டு இருந்தாங்க, இதுதான் உண்மை அப்படின்ட்டு நாங்கள் முன் வச்சோம். கே முன் வச்சும் பொழுது அவர் வந்துட்டு இருங்க, பொறுத்துருங்க, ஒரு ரெண்டு நிமிடம் ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் என்ன ஏதுன்னு பேசிட்டு நாங்கள் சொல்கிறோம், அந்த வரையறிக்கையெல்லாம் எடுத்து பார்க்குறோம் அப்படின்னாங்க. நீங்கள் வரையறிக்கை எடுத்து பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் நீங்கள் செக் பண்ணுங்கள், நாங்கள் பொய் சொல்லியிருக்கோமா உண்மை சொல்லியிருக்கிறோமான்ட்டு நீங்கள் அதில் முழுமையாக அதை பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னா உடனடியாக காவல்துறையினர் உள்ளுக்குள்ளே வந்தாங்க. ஐயா பேசிக்கலாம், வா, வெளியே வாங்க வெளியே வாங்கன்னாங்க. இல்லை இல்லைங்க, நாங்கள் உண்மை வந்துட்டு நாங்கள் வெளிப்படையாக நாங்கள் வந்துட்டு வெயிட் பண்ண சொன்னாங்க, வெயிட் பண்ணுறோம் அப்படின்னா உடனே திமுகவினர் உள்ளுக்குள்ளே ஒரு பத்துக்கு மேற்பட்ட ஆட்கள் உள்ளுக்குள்ளே வந்து தி நாம் தமிழர் கட்சி வந்துட்டு ஒழிக, சீமான் ஒழிக அப்படின்ட்டு கள்ளோட்டுகள் நாங்கள் போடவில்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் எந்த கட்சியும் குற்றம் சாட்டவில்லை, எந்த ஒரு நபரையும் நான் குற்றம் சாட்டவில்லை. இங்கே இங்கே வந்துட்டு நாற்பது ஓட்டுகள் போடப்பட்டது உண்மை. அலுவலர் ஆமாம் போட்டாங்க, அலுவலர் சொன்னால் அவங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்கலைன்னு அவங்கள ஒத்துக்கிட்டாங்க.
இப்ப போலிங் நிறுத்தப்பட்டிருக்கா?
போலிங் வந்து நிறுத்தப்பட்டது. இது உண்மை. இது தெரிஞ்ச பின்னர் தான் நீங்கள் போலிங் வந்துட்டு செய்யணும், ஓ போலிங் நிறுத்திடுங்க, எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்ட்டு அவங்க சரி ரைட்டுன்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. மனமார்ந்த நான் நிறுத்திடுறோம், தேர்தல் நிறுத்துகிறோம், இது என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு அப்புறம் செய்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல, இப்ப போலிங் நடந்துகிட்டு இருக்கா?
இப்போ வந்து போலிங் வந்துட்டு நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியே குண்டு கட்டா வந்துட்டு காவல்துறையினர் வெளியே இழுத்துட்டு வந்தாங்க. உடனடியாக வெளியே போங்க, வெளியே சரி ரைட் உங்களுக்கு மதிப்பு கொடுக்குறேன். காவல்துறைக்கு ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி வந்துட்டு இடையூற ஒருபோதும் நிற்காது, நாங்கள் வெளியே போகிறோங்கன்னு வெளியே வந்தோம். கிட்டத்தட்ட திமுகவினர் கிட்டத்தட்ட ஐநூற்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்துட்டு சீமான் ஒழிக, பெரியாரை பற்றி பேசின சீமான் ஒழிக ஒழிகன்னு சொல்லிட்டு கோஷமிட்டார்கள். எங்கள் குண்டு கட்ட குண்டு கட்டாக எங்களை அடிக்க வந்தார்கள், முயன்று வந்தார்கள்.
இப்ப நீங்க ஒரு அஞ்சாறு பேர் தானே இருந்தீங்க அந்த இடத்துல?
அஞ்சாறு பேர்கள் என்னோட ஜனநாயகத்தின் அடிப்படையில் நாங்கள் கேட்க போனோம், சரிங்களா? கேட்க போகும் பொழுது இது ஊர்ஜிதம் ஆனதையுமே அவங்க வந்துட்டு எங்க மேல குண்டு கட்டாக அடிக்க முயன்றார்கள் திமுகவினர். இது
அவ்வளவு காவல்துறை இருந்து என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அவங்க மேல?
காவல்துறை இருந்து காவல்துறை இருந்து காவல்துறை அவங்களோட கட்டுப்பாட்டில் உள்ளது. காவல்துறை அவங்க கட்டுப்பாட்டில் உள்ளது. மக்களுக்கு ஜனநாயகத்தின் அடிப்படையில் இங்கே வாக்கு செலுத்தணுன்ட்டு ஒரு அரசியல் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்திக்குது. அதன் அடிப்படையில் இங்கே தேர்தல் நடக்கவில்லை. ஈரோடு மாவட்டம் முழுமைக்கும் கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் முழுமைக்கும் ஜனநாயகத்தின் அடிப்படையில் நடக்கவில்லை. முழுக்க முழுக்க பணநாயகம் மட்டுமே நடத்தப்பட்டது. ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பூத்திலையும் ஐம்பது சதவீதம் முப்பது சதவீதம் ஓட்டு போலிங் ஆகி ஆனது உண்மை. இது சத்தியமான உண்மை.
இல்ல அது
ஊர்ஜமான ஆகப்பட்டது. ஒரே நிமிடங்க, ஊர்ஜம் ஆகப்பட்டது. ஒவ்வொரு வாக்ககத்திலையும், அதாவது பெண் பிள்ளையாகட்டும் பெரியவர்களாகட்டும், அவங்களோட வாக்குகள் ஒவ்வொரு வாக்ககத்தில் போலி ஓட்டுகள் கள்ள ஓட்டுகள் போடப்பட்டது.
இப்ப நீங்க வேற
எல்லா பூத்துலையும் போடப்பட்டது. இது
இல்லையே, அது வந்து அந்த பிரச்சனைகள் வெளியே வரலையே. அது
இல்லைங்க. தீ இப்போ நியூஸ்ல ஆகட்டும் எல்லா நியூஸ்ல வெளியே வந்தது. நியூஸ் எயிட்டீன்ல ஆகட்டும் எல்லா நியூஸ்ல வெளியே வந்தது. அந்த பாத்திமா ஒரு பொண்ணு, அங்க முஸ்லீம் பொண்ணு, அந்த பொண்ணு வந்துட்டு ஓட்டு போட்டு இங்க பாருங்க என்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்கு, மை வைக்கல, ஓ வாக்குகத்துல சிலிப்பு இருக்கு அப்படின்னு வெளிப்படையா சொன்னாங்க.
இஸ்லாமியர்கள்
ஓட்டு போடப்பட்டதுன்னு சொல்லி வெளியே அனுப்புறாங்க. நீங்க கொஞ்ச நேரம் காத்துருங்கன்னு சொல்றாங்க. இது எங்க ஜனநாயகத்தின் பேர்ல இங்க நடக்கலையே, பணநாயகத்தின் அடிப்படையில் தானே தேர்தல் நடக்குது. இங்க இங்க முட்டுக்கட்டாக எல்லா ஓட்டுகளும் இதே மாதிரிதான் அனைத்து பூத்து பூத்துகளிலும் இருபத்தஞ்சு சதவீதம் முப்பது சதவீதம் ஓட்டுகள் போடப்பட்டது. மக்கள்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கள்ள ஓட்டுகள் தான் போடப்பட்டது. இது உண்மை.
இதுக்காக நடவடிக்கை எதுவும் எடுக்க போறீங்களா?
கட்டாயம் இதுக்காக செந்தமிழன் சீமானன் கட்டாயம் வந்துட்டு இந்த ஈரோடு தேர்தல் மறுபடியும் ரீ எலெக்ஷன் இங்க நடக்க வேண்டும் என்று கட்டாயம் அண்ணன் வழக்கு தொடர்பார். நான் அண்ணனிடம் கண்டிப்பாக இதை வந்துட்டு கொண்டு போவோம். அண்ணனிடம் செய்தி கொண்டு போயிட்டு தேர்தல் ரீ எலெக்ஷன் இங்க கட்டியமா கட்டாயம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் மறுபடியும் ரீ எலெக்ஷன் நடக்கும். இங்க பணநாயகம் தான் இங்க நடக்கின்றது, ஜனநாயகம் ஒருபோதும் நடக்கவில்லை. இதுதான் உண்மை. முழுக்க முழுக்க கள்ளோட்டுகள் போடப்பட்டது. நீங்க வெளிப்படையாக சிசிடி ஃபுட்டேஜ் எடுத்து காட்ட வேண்டியதானே, ஏன் காட்டவில்லை? ரொம்ப கேவலமா இருக்குது இது. வயிற்றுக்கு சோறு தான் நிக்கிறீங்க. ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க திமுக, ஆளுங்கட்சி இருக்க திமுக, சரிங்களா? இந்த ஒரு தொகுதியில் பணநாயகம் கொடுத்து நீங்க வெல்லக்கூடிய இத உங்களோட அதிகாரத்தை பலத்தை நீங்க காட்டுகிறீர்கள். மக்கள் வந்து ஜனநாயகத்தின் அடிப்படையில் மக்களோட சேவை மனப்பான்மையோடு இந்த என்ன ஒரு நலத்திட்டங்களை என்ன ஒண்ணு செய்யல. ஈவி கேசன் ஐயா வந்துட்டு அவரோட பையன் இருக்கும் பொழுதும் சரி ஒண்ணுமே பண்ணல, மக்களுக்கு நலன் கருதி எதுவும் பண்ணல. ஈவி கேசன் ஐயாவை மறுபடியும் ரீ எலெக்ஷன் நடந்தது, அப்போ எதுவும் பண்ணல. என்னங்க மக்கள் மக்களிடம் ஒரு சர்வே எடுங்க. நூறு திட்டங்கள் எல்லாமே வெட்டி முடிச்சுட்டு அப்படி நீங்க வெட்ட வெளியே நீங்க சொன்னீங்க. ஒரு திட்டங்கள் மக்களிடம் சர்வே எடுங்க, ஒரு திட்டங்கள் நலத்திட்டங்கள் நீங்க காட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஒண்ணு ஒரு வெங்காயம் பண்ணல. எங்க அண்ணன் புட்டு புட்டு வச்சாரு, பெரியார பத்தியும் புட்டு புட்டு வச்சாரு. இங்க மானம் கட்டு திமுக செய்யும் அட்டுழியத்தை அநியாயத்தை எல்லாமே புட்டு புட்டு வச்சுட்டு தான் போனாரு. பதிமூணு நாளுக்கு பதிமூணு நாள் பதினஞ்சு நாள் இருந்தாரு. முழுக்க முழுக்க பெரியார் அண்ணன் சீமான் அண்ணன் வந்தா காலை வச்சா நாங்க பார்த்து புடுங்கிறோம்னு சொன்னீங்க. ஒரு ஒரு வெங்காயம் பண்ண முடியலையே, எங்க தாண்டி ஒண்ணும் பண்ண முடியலையே, பண்ண முடியாது. அண்ணன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் முப்பத்து வரல அங்க பொறுத்து காத்திருக்கோம். இல்லைன்னா இங்க நடக்கிறது வேற. அண்ணா டே நீ பொறுத்துருங்கடா, நீங்க எதுவும் அது அதாவது அருவாயத்தை ஏந்து நம்ம நம்ம இங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். பெரும்பாலும் தேசிய தலைவர் துப்பாக்கி ஏந்தி போராடினாரு, சரிங்களா? அப்படின்னு அண்ணன் ஒரே சொன்ன வார்த்தைக்கு ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் நாங்க வந்து முழுக்க முழுக்க நாங்க பொறுப்பா பொறுமையா ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒரு ரூபா வாக்குக்கு காசு கொடுக்காம பண்ணிக்குதான் கூட்டு கூட்டமா வந்து கூட்டி கூட்டிட்டு நீங்க ஆளுங்கட்சி நீங்க ஆளுங்கட்சியை நீங்க ஜெயிச்சு வந்திருக்கீங்க. சிங்களா சிங்களா நின்று இருக்கிறோம். வண்டிக்காட்டு புலிகள் நாங்க சிங்களா நாங்க வந்துட்டு எதிர்த்துட்டு இருக்கிறோம். முடிஞ்சா நீங்க தனிச்சு நின்னு பாருங்க நாம் தமிழர் கட்சியை. உன் வீட்டுல ஒரு ஓட்டு விழுகாது, உன் பொண்டாட்டி ஓட்டு போட மாட்டாங்க உங்களுக்கு. திமுகவினருக்கு உங்க பொண்டாட்டி ஒரு ஓட்டு போட மாட்டாங்க காசு கொடுக்கலனா.